ஆண்டவரும் உலக ராட்சிகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் ஒரு தாய் தேச்சுவது போர் தேற்றுவா ஒரு தாய் தேற்றுவது போர் என் தேற்றுவா மாபோடு அனைப்பாரே கவளி தீப்பறை மார்போடு அணுபறி மனு கவளி தீப்பறி ஒரு தாய் தேற்றுவது போற்றுவா தேவன் நோவாவையும் அவனுடைய பேழையிலிருந்து சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் ஆதியாகமும் ஒன்று வாழ்க்கையிலே எதிர்பாராத சூழ்நிலைகளை எதிர்நோக்குகிற போது அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிற போது தேவன் நம்மை மறந்து விட்டாரோ அல்லது கைவிட்டு விட்டாரோ என்று சிந்திக்க தோன்றும் அந்நேரத்தில் நாம் சோர்வு அடைவதுண்டு மன உளைச்சலுக்குள் தள்ளப்படுவதும் உண்டு அந்நேரத்தில் தேவன் மீது நாம் கொண்டுள்ள விசுவாசம் தடுமாறவும் ஆரம்பிக்கும் நோவாவையும் மிருக ஜீவன்களையும் நோவாவை நினைத்தருளினார் நமது கணக்குப்படி கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் என்று சொல்லலாம் ஐந்து மாதம் நோவாவும் அவனது குடும்பமும் பேழைக்குள் முடங்கி தனித்திருந்தார்கள் இப்போ தேவன் மழையை நிறுத்தினார் தண்ணீர் வடி ஆரம்பித்தது மலையில் போய் தங்கியது தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பாசத்தோடு நினைத்தருளினார் இந்த தேவனே நமது தேவன் அவர் நம்மை நினையாமற் போவாரோ தாய் தன் பாலகனை மறப்பாளோ அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்பது அவரது வாக்கு வாக்கு அவர் உண்மையுள்ளவர் அவர் நம்மை ஒரு இடத்தில் நிற்க சொன்னால் நாம் பொறுமையோடு நிற்க வேண்டும் அடம் பிடித்து ஓடக்கூடாது வேண்டாம் என்றால் என்று சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் பிடிவாதம் பிடிக்க கூடாது அவரது விருப்பத்துக்கு நாம் அடங்கி இருக்கும் போது அவர் நம்மை எப்போதும் நினைத்தருள்வார் திடீரென கொரோனா வைரஸின் தாக்கம் ஏற்பட்ட போது நாமும் தான் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் நிலைக்கு தொல்லப்பட்டோம் அந்நேரத்தில் நமது மனநிலைமை எப்படி இருந்தது தேவனோடு நமக்குள்ள உறவில் எப்படி இருந்தோம் தேவன் நம்மை கை டவில்லை நம்மை நினைத்தருள்வார் என்று நம்பிக்கை இருந்ததா மாறாக எப்போது இந்நிலை மாறும் என்று முறுமுறுத்தவர்களாய் ஒருவேளை இருந்திருக்கலாம் ஆனால் அன்று நோவா அவனுடன் இருந்த குடும்பத்தவர்கள் பேழைக்குள் தங்களை அனுப்பி கதவை அடைத்த தேவனை நம்பி அமைதியாக இருந்தார்கள் தேவனும் அவர்களை ஏற்ற வேளையில் வெளியே கொண்டு வந்தார் கர்த்தர் சியோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலம் ஆகும்படி விரும்பினார் இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம் இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன் அதன் ஏழை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் சங்கீதம் நூத்தி முப்பத்தி இரண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து இப்போது நீ தேவனிடத்தில் திரும்பு தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டு ஓசியா பன்னிரண்டாரு நம்முடைய தேவைகள் அல்லது பிரச்சனைகள் வரும்போது அல்லது வியாதி வரும்போது நாம் தேவனை விசுவாசிக்கிறோம் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எப்படி நம்புகிறோம் பாதி தேவனையும் பாதி மனிதரையும் அல்லது நம்மை நாமே நம்பி காரியங்களில் ஈடுபடுகிறோம் உண்மையில் நாம் கத்தரை நம்பி அவரை சான்றிருப்போமானால் ஆனால் நிச்சயம் சோர்ந்து போகவோ அல்லது கூச்சல் போடவோ மாட்டோம் காரணம் முதலாவது கர்த்தரை அறியாமல் எனக்கு ஒன்றும் நேரிடாது அப்படி எதிர்மறையான காரியங்கள் சம்பவிக்கும் போது அவை நன்மைக்காகவே தேவன் அனுமதித்திருப்பார் என்று எண்ணத்தோடு வாழ்வு கவலையற்றவர்களாக காணப்படுவர் உதாரணமாக அப்போலாகிய பாருங்கள் செய்ய ஆயத்தமாகி அவனை ஏறோடு அடைத்தான் பேதுரு கவலைப்படவில்லை காரணம் அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்புவித்ததை நான் நிறைவேற்றும் வரை எனக்கு ஒன்றும் நடக்காது இன்று என்னை பாதுகாப்பாக பராமரிக்கவே இந்த சிறைச்சாலைக்கு தேவன் கொண்டு வந்திருப்பாரோ என்று ஒருவேளை எண்ணி இருக்கலாம் எனவே கவலையை மறந்து நித்துரை செய்தான் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம் ஆம் தேவனுடைய பிள்ளைகளே நாம் அவருடைய பிள்ளைகள் அவருடைய கண்கள் நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறது எனவே கலக்கம் வேண்டாம் பயம் வேண்டாம் இடைவிடாமல் தேவனை நம்பி கொண்டிருப்போம் தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அலேனுய பிரைஸ்கார்ட் ஆமேன்